வணக்கம். தமிழகத்தில் பூர்த்தி செய்யப்பட்ட SIR படிவங்களை ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை நீட்டித்து தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
டிசம்பர் நான்காம் தேதிக்குள் SIR படிவங்களை ஒப்படைக்க வேண்டும் என அறிவித்த நிலையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை இந்த கால அவகாசம் நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. டிசம்பர் பதினாறாம் தேதி வரை வரைவு வாக்காளர் பட்டியலும் பிப்ரவரி பதினான்காம் தேதி இறுதி வரைவு வாக்காளர் பட்டியலும் வெளியாகும் என தேர்தல் ஆணையமானது தற்பொழுது அறிவித்திருக்கிறது. இதில் பல்வேறு விதமான ஆட்சேபனைகளும் ஆரம்பம் முதலே தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக டிசம்பர் நான்காம் தேதி வரை தேதி போதாது, ஏனென்று சொன்னால் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த சமயத்தில் இந்த பணிகளை செய்தால் சரியாக இருக்காது என்றும் இதை ஒத்திவைக்க வேண்டும் என்றும் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் தேர்தல் ஆணையத்தை அணுகியிருந்தன. நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தன. அதே போன்று தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சிகளை சார்ந்த மற்றும் அரசு சார்ந்த பணி பல்வேறு அதிகாரிகளும் இந்த பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். சுமார் அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் இந்த பணிகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது மழை பெய்து வருவதை முன்னிட்டு பல்வேறு நபர்களும் இன்னும் தங்களுடைய படிவங்களை சமர்ப்பிக்காமல் இருக்கிறார்கள். இதனால் கால நீட்டிப்பு செய்து இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வரும் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை SIR படிவங்களை சமர்ப்பிக்கலாம் என்றும் பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் தரைவு தயார் செய்யப்படும். வரும் டிசம்பர் பதினாறாம் தேதி இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதில் தங்களுடைய பெயர்கள் இருக்கிறதா என்பதை வந்து பார்த்தோம்னால் செக் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்பு டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து அடுத்த ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை சுமார் ஒரு மாத காலம் அவகாசம் இருக்கிறது. அதில் ஏதேனும் எதிர்ப்புகள் இருந்தால் தெரிவிக்கலாம். அதே போன்று வரைவு வாக்காளர் பட்டியல் பெயர் விடுபட்டவர்கள் மீண்டும் தங்களுடைய பெயர்களை இணைக்க வேண்டும் என்றால் இணைத்துக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த டிசம்பர் பதினாறில் இருந்து பிப்ரவரி ஏழாம் தேதி வரை பார்த்தோம்னால் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டதற்கு பின்பு ஒரு முழுமையான பட்டியல் தயார் செய்யப்படும். இறுதி வரை வாக்காளர் பட்டியலானது பிப்ரவரி பதினான்காம் தேதி வெளியிடப்படும் என தெரிகிறது. மார்ச் முதல் வாரத்தில் தமிழகத்திற்கான தேர்தல் தேதி அறிவிப்பதற்கான அந்த வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏப்ரல் கடைசி வாரத்தில் இந்த தேர்தல் நடைபெறலாம் என்பதனால் அந்த தேர்தல் பணிகள் கடைசி கட்டம் வரை நடைபெறும் என்றும் தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது SIR படிவங்களை சமர்ப்பிக்காத நபர்கள் உடனடியாக தங்களுடைய படிவங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் இதற்கான அவகாசம் கூடுதலாக நீட்டிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ராமநாதபுரம், நாகப்பட்டினம், திரு திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்திருக்கக்கூடிய நிலையில் விவசாயிகள், மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த கூடுதல் கால அவகாசம் என்பது அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னால் ஏதுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் பூர்த்தி செய்யாத நபர்களும் அதே போன்று தங்களுடைய படிவங்களை கொடுக்காத நபர்களும் உடனடியாக தங்களுடைய படிவங்களை கொடுக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது.